ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி பிறக்கப் போகும் வைகாசியில் உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கப் போகிறது என்று தெரியுமா? கேள் தங்கமே, மகிழ்வாய். உனக்கான நேரம் வந்துவிட்டது, நல்ல நேரம் பிறந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் போட்டிகள் குறைந்துவிடும். உன்னுடைய செயல்களில் வெற்றி கிடைக்கும். அதனால் சரியான இலக்குடன் நீ செயல்பட்டால் வெற்றி மேல் வெற்றி எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நீ சுயதொழில் தொடங்குவதற்கு சாதகமான சூழல் உருவாகப் போகிறது. வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். அதுவும் அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வேலையில் பார்க்கும் வேலையில் இப்போது முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பில் சிறப்பான வெற்றியை பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். நிச்சயமாக இந்த சாயின் பிள்ளைகளுக்கு இந்த வைகாசி மாதம் மிக சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவியும் கிடைக்கும், கௌரவமும் அதிகரிக்கும். பணியிடத்தில் நிச்சயமாக உங்கள் சிறப்பான செயல்பாட்டிற்கான பாராட்டை பெறுவீர்கள். வேலை தொடர்பான பயணங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள நேரிடும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் நிதிநிலை முன்னேற்றம் தரக்கூடியதாக அமையும். புதிய திட்டங்கள் மூலம் லாபம் பெறுவீர்கள். முக்கியமான ஒப்பந்தங்கள் மூலமும் லாபம் பெறுவீர்கள். வண்டி வாகன சேர்க்கை எப்படியெல்லாம் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கிறீர்களா? தொழில் தொடர்பாக முன்னேற்றமும் வாழ்க்கையில் புகழும் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கப் போகிறது. வேலையானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, புதிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டசாலியாக உணர வைக்கும். குடும்ப தொழில் சாதகமான பலனை தரப்போகிறது. குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெறப்போகிறாய். இதனால் உனக்கு நல்ல பெயர் அதிகரிக்கப் போகிறது. நிச்சயமாக நற்பெயர் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நிர்ணயத்தை இலக்கை அடைய முடியும். உன் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலமாக அமையும். குடும்ப உறவுகளும் மேம்படும். தொழில் சார்ந்த முயற்சிகளில் நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வேலை முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். நீதிமன்ற வழக்குகள் உனக்கு சாதகமாக அமையும்.
ஒரு பக்கம் பார்த்தால் சமூகத்தில் கூட மரியாதை அதிகரிக்கும் தருணமாக இருக்கப் போகிறது. புதிய தொழிலை தொடங்க நினைப்பவர்களுக்கு நிதி ரீதியான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மாத தொடக்கத்தில் குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை மிக மிக அவசியம். ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. முக்கியமாக கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. ஆனாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடப்பதால் உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கப் போகிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் சிலருக்கு ஏற்படக்கூடும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். வேலைகளில் மிகுந்த கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படக்கூடும். ஒரு சில இடத்தில் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. தவறு ஏற்படாமல் மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் எப்படி மகிழ்ச்சி நிலவும் என்று தெரியுமா? திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் ஆதாயம் உண்டாகப் போகிறது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். தடைபற்ற புதிய முயற்சிகள் இனி சாதகமாக முடியும். வீட்டில் பொன் பொருள் சேரும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் நிச்சயமாக அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். முக்கியமாக மாணவர்களுக்கு குரு பக்கபலமாக இருப்பதால் நல்ல வளர்ச்சி காணலாம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களிடம் சுமூக நிலை ஏற்படும். உற்சாகமான சூழ்நிலைதான் நிச்சயமாக உருவாகும். இந்த மாதம் சிறப்பான மாதம். அனைத்து பார்வைகளும் சிறப்பாக உள்ளது. அதனால் தடைகளை முறியடித்து சாதனை படைக்கப் போகிறாய். அவசிய தேவைகள் பூர்த்தியாகிவிடும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெற்றும் கூடும் என்பதால் கூடுமானவரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் ஆர்வம் உங்களிடத்தில் இருக்கும்.
வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டானாலும் கலங்கக்கூடாது, பதறக்கூடாது. உன் சாயி நான் இருக்கிறேன். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் கட்டாயமாக தேவை. தயவு செய்து பயனற்ற பேச்சுகளை மட்டும் தவிர்த்து விட வேண்டும். திரும்பவும் சொல்கிறேன், குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஆரோக்கியம் மேம்படும். விவேகமான நாளாகத்தான் இருக்கும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் ஏற்பட போகிறது. இந்த மாதத்தில் அனைத்தும் நல்ல விதமாக நடந்தேறி குடும்பத்தில் நல்ல சூழல் உண்டாகப் போகிறது. சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலரிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். ஒட்டாத உறவுகள் என்று நினைத்தாலும் நெருக்கம் ஒரு சில நேரத்தில் அதிகரிக்கும். அதனால் தான் மாற்றங்கள் ஏற்படும் என்று சொன்னேன். எதிராக இருந்தவர்கள் எல்லாம் வெற்றி பெறும் அளவுக்கு மாற்றம் ஏற்படும். பணி நிமித்தமான செயல்களில் புதுமையான சூழல்கள் நிச்சயமாக அமையும் தருணமாக உள்ளது. மனநிலையில் மட்டும் சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கோ. செயலில் துரிதம் இருந்தால் அனைத்தும் விருப்பப்பட்டதாகவே நடந்துவிடும். மொத்தத்தில் வைகாசி மாதம் முதல் சாயின் பிள்ளைகளுக்கு அனுகூலமான மாத பிறப்பாகத்தான் உள்ளது. நிச்சயமாக நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறி அனைவருடைய ஒத்துழைப்பும் கிடைத்து சுபகாரியங்களை முன்னின்று செய்யப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.